என் அன்பான மகனே, மகளே, நீ பல வருடங்களாக உன் சொந்த வீட்டுக்காக ஏங்கிக் காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். வாடகை வீட்டில் வாழும்போது உன் மனதில் தோன்றும் ஆசையும் உன் குடும்பத்திற்காக ஒரு நிரந்தர இடம் அமைக்க வேண்டும் என்ற உன் கனவையும் நான் நன்கு அறிந்திருக்கிறேன். அந்த கனவு ஒரு நாள் நிறைவேறுமா என்ற சந்தேகத்தால் நீ பலமுறை கவலைப்பட்டிருக்கிறாய். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அந்த நாள் நெருங்கிவிட்டது. நீ பலமுறை சொந்த வீடு வாங்கும் முயற்சியில் தடைகளை சந்தித்தாய். வங்கியில் கடன் பெற முடியவில்லை, நிலத்தின் விலை அதிகமாக இருந்தது, உன் வருமானம் போதவில்லை. ஆனாலும் உன் மனதில் ஒருநாள் நான் என் வீட்டை வாங்குவேன் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையைத்தான் நான் ஆசீர்வதிக்கிறேன். மகனே, மகளே, மனிதர்கள் சொல்வார்கள், வீடு வாங்குவது சுலபமல்ல, அது ஆண்டுகளாக சேமித்தால் மட்டுமே சாத்தியம். ஆனால் நான் சொல்லுகிறேன், எனக்கு சாத்தியமற்றது எதுவும் இல்லை. நான் உனக்காக சாத்தியமில்லாத கதவுகளைத் திறப்பேன். உன் வருமானம் போதாத இடத்தில் என் ஆசீர்வாதம் அதை நிறைவு செய்யும். நீ எதிர்பாராத இடத்தில் நல்ல வாய்ப்பு வரும். உன் பட்ஜெட்டுக்குள் உன் தேவைக்கு ஏற்ற உன் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் வீட்டை நான் காட்டுவேன். உன் வீடு ஒரு சாட்சியின் இடமாக இருக்கும். நீ நினைவில் கொள், நான் உன் அடித்தளம். நான் உனக்குக் கொடுக்கும் வீடு வங்கிக் கடன் அழுத்தத்தால் சுமையாக இருக்காது. அது உனக்கு அமைதியை, பாதுகாப்பை, சந்தோஷத்தை தரும். உன் குழந்தைகள் அந்த வீட்டில் வளர்ந்து, இது தேவனுடைய அருளால் வந்த வீடு என்று சொல்லுவர். மகனே, மகளே, நீ சொந்த வீடு இல்லாததால் பலமுறை மனம் நொந்தாய். பிறர் வீடுகளில் இடம் மாறி மாறி வாழ்ந்தாய். ஒரே இடத்தில் வேரூன்றி வாழ வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருந்தது. என்று நான் சொல்லுகிறேன், உன் அலைச்சல் முடிந்துவிட்டது. நான் உனக்குச் சொல்லும் வாக்குறுதி, நீ வீடு வாங்குவாய். அந்த வீடு உன் குடும்பத்துக்கு பாதுகாப்பான இடமாக இருக்கும். அந்த வீட்டின் வாசலில் என் ஆசீர்வாதம் தினமும் நிறைந்திருக்கும். மகனே, மகளே, நான் உனக்குக் கொடுக்கும் வீடு வெறும் சுவர்களும் கூரையுமல்ல, அது ஆசீர்வாதத்தின் ஆலயம் ஆகும். அந்த வீட்டில் ஜெபம் ஒலிக்கும், தேவனுடைய சமாதானம் நிரம்பும், உன் குடும்பம் வளர்ச்சி காணும். இன்று உன் மனதில் உறுதியாக வைத்துக்கொள், நான் உனக்காக வீட்டை தயார் செய்து வைத்திருக்கிறேன். அந்த வீட்டின் சாவி விரைவில் உன் கையில் இருக்கும்.
வாடகை வீட்டின் கதவை திறக்கும் ஒவ்வொரு முறையும் உன் மனதில் ஒரு சிறிய கனவு இருக்கிறது. ஒரு நாள் இந்த சாவி என் சொந்த வீட்டின் சாவியாக மாற வேண்டும் என்று. அந்த கனவு இன்று தூரமாக தோன்றினாலும் தேவன் உனக்கு சொல்லுகிறார், நான் உனக்காக ஒரு இடத்தை தயார் செய்துள்ளேன். யோவான் பதினான்கு வசனம் இரண்டு. வீடு என்பது சும்மா ஒரு கட்டிடம் அல்ல, அது உன் குடும்பத்தின் பாதுகாப்பு, உன் பிள்ளைகளின் சிரிப்புகள், உன் ஜெபங்களின் வாசம் நிறைந்த இடம். பல வருடங்களாக நீ வாடகை வீடுகளுக்கு இடம் மாறினாய். ஒவ்வொரு முறை மாற்றும் போதும் மனதில் ஓர் ஏக்கம், இது என் சொந்தமாயிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இன்று தேவன் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார். நீ உன் உழைப்பின் கனியை அனுபவிப்பாய். நீ உன் சொந்த வீட்டை கட்டுவாய், அதில் வசிப்பாய். உபாகமம் இருபத்தெட்டு வசனம் எட்டு. இந்த வசனம் உன் வாழ்க்கையில் நிஜமாகும் நாள் நெருங்கிவிட்டது. நீ எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வீட்டு விலை உயர்வு, கடன் வட்டி சுமை, செலவுகள் இவை அனைத்தும் அந்த கனவை தள்ளி வைத்திருக்கலாம். ஆனால் தேவனுக்கு தடை எதுவுமில்லை. அவர் உன் பொருளாதார நிலையை உயர்த்துவார், உனக்குத் தேவையான வாய்ப்புகளை திறப்பார். நீ நினைக்காத வழிகளில் தேவன் செய்கிறார். ஒருவேளை உனக்கு வீடு வாங்கும் திறமை இல்லை என்று நீயே நம்பியிருப்பாய். ஆனால் தேவன், நான் செய்யும் காரியங்களை நீ பார்க்கும்போது அதிசயிப்பாய் என்று சொல்லுகிறார். அவர் வட்டியில்லாத வாய்ப்புகளையும் உனக்கு ஏற்ற சலுகைகளையும் ஏற்படுத்துவார். உன் சொந்த வீட்டின் சாவியை கையில் பிடிக்கும் அந்த நாளை கற்பனை செய். உன் குடும்பத்துடன் அந்த வீட்டில் முதல் ஜெப கூட்டத்தை நடத்தும் நாள் வரப்போகிறது. தேவனுடைய நாமம் அந்த வீட்டின் கதவுகளில் எழுதப்படும். அந்த வீடு ஆசீர்வாதத்தின் முகாம் ஆகும். கொண்டுள்ளேன். இந்த கனவை நிறைவேற்ற தேவையான வழிகளை நான் உங்களுக்காக திறந்து வைப்பேன். எதிர்பாராத கதவுகள் திறக்கப்படும், எதிர்பாராத உதவி வந்து சேரும். என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார் என்று உங்களுக்கு நான் வாக்குத்தத்தம் செய்கிறேன். நீங்கள் விசுவாசத்துடன் ஒரு படி எடுத்து வைக்கும்போது நான் உங்களுக்கு பத்து அடிகள் முன்னே செல்வேன். மனித அறிவுக்கு எட்டாத ஒரு வழியில் நான் உங்களுக்கு உதவத் தயாராக இருக்கிறேன். உங்கள் ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு நாள் என் ஆசீர்வாதத்தால் நீங்கள் உங்கள் சொந்த வீட்டு வாசற்படியில் நிற்பீர்கள். உங்கள் கையில் உள்ள சாவியை திறக்கும்போது அது வெறும் கதவின் திறப்பு அல்ல, அது என் அன்பின் திறப்பு. உங்கள் குடும்பம் அங்கு நிம்மதியுடன் வாழுவார்கள். நீங்கள் அங்கு என் நாமத்தில் துதிப்பீர்கள், உங்கள் சந்தோஷம் பெருகும். உங்கள் பிள்ளைகள் அங்கு வளர்வார்கள், உங்கள் உறவுகள் அங்கு வலுப்பெறும்.
அந்த வீடு வெறும் கல் அல்ல, அது என் சமாதானம் நிறைந்த ஒரு கோவில். இந்த கனவு வெறும் கனவு அல்ல, இது என் சித்தத்தின் ஒரு பகுதி. நான் உங்களை பாதுகாப்பிலும் செழிப்பிலும் வைத்திருக்க விரும்புகிறேன். நீங்கள் தற்காலிகமான கூடாரங்களில் வாழ்ந்து நிரந்தரமான என் ராஜ்யத்திற்கு வருவீர்கள். ஆனால் இந்த பூமியிலும் உங்கள் பாதுகாப்பை நான் உறுதி செய்வேன். பொறுமையுடன் இருங்கள், விசுவாசத்துடன் என்னை நம்புங்கள். நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். ஆகவே இன்றிலிருந்து உங்கள் மனக்கண்ணில் உங்கள் கனவு வீட்டை பாருங்கள். உங்கள் இருதயத்தில் நன்றி நிறைந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். உங்கள் முயற்சிக்கு நான் என் ஆசீர்வாதத்தை கூட்டும்போது உங்கள் கனவு நிறைவேறும். யாவரும் தங்கள் தங்கள் வேலைகளைச் செய்ய நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று நான் கூறுகிறேன். என் வார்த்தைகளை நம்புங்கள். என் ஆசீர்வாதம் உங்கள் சொந்த வீட்டுக் கனவை இன்று முதல் நிறைவேற்றத் தொடங்கிவிட்டது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வீடு வாங்குவது உனக்காக ஒரு கனவு அல்ல, அது தேவனுடைய திட்டம். அவர் உன்னை உயர்த்த விரும்புகிறார். அந்த திட்டத்தில் தாமதம் இருந்தாலும் தோல்வி இல்லை. இன்று உன் மனதில் நம்பிக்கையை நிரப்பிக்கொள். கடவுள் உனக்காக பொருளாதார கதவுகளை திறக்கிறார். உன் வருமானம் அதிகரிக்கும். உனக்கு தேவையான தொடர்புகள் சரியான நேரத்தில் வரப்போகின்றன. உன் கையொப்பம் அந்த வீட்டு ஆவணத்தில் இடப்படும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீ பார்த்த தேவன் இந்த வீட்டு ஆசீர்வாதத்திலும் உன்னை வழிநடத்துவார். நீ கடன் எடுத்து சுமையாக வாழ வேண்டியதில்லை. அவர் உனக்குத் தேவையானதை முழுமையாக அருள்வார். இப்போது உன் இதயத்தில் நன்றி சொல்ல ஆரம்பி. அந்த வீடு உனக்கு கிடைத்தது போலவே தேவனுக்கு மகிமை கொடு. நம்பிக்கை உன்னை அந்த நாளுக்கு அழைத்துச் செல்லும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சொந்த வீட்டு சாவி வருடமாக ஆகும். தேவன் உன் கண்ணீர் ஜெபங்களுக்கு பதில் தருகிறார். என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும் ஒரு கனவை நான் காண்கிறேன். அது ஒரு வீட்டின் கனவு, வெறும் சுவர்களும் கூரையும் அல்ல, மாறாக அன்பு நிறைந்த ஒரு அடைக்கலம். உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு, சமாதானம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சொந்த இடம். இந்த கனவை நீங்கள் பல நாட்களாக ஏக்கத்துடன் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் முயற்சிகளையும் ஜெபங்களையும் சில சமயம் உங்கள் கண்ணீரையும் நான் பார்க்கிறேன். உங்கள் சொந்த வீட்டின் கனவு நிறைவேறும் என்று நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறேன். நீங்கள் என் மீது வைத்துள்ள விசுவாசம் வீண் போகாது. விசுவாசம் என்பது நம்புகிறவைகளின் நிச்சயம், காணாதவைகளின் நிதானம் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. உங்கள் கண்கள் இன்னும் காணாத வீட்டை உங்கள் இருதயம் விசுவாசத்தால் கட்டட்டும்.
நான் வானத்தையும் பூமியையும் படைத்தவன். உங்களுக்குரியதை நான் ஒருபோதும் மறந்துவிட மாட்டேன். நீங்கள் கேட்பதை விடவும் நினைப்பதை விடவும் அதிகமாக உங்களுக்கு நான் தருவேன். உங்கள் சூழ்நிலைகள் கடினமாக இருக்கலாம், உங்கள் வங்கிக் கணக்குகள் குறைந்திருக்கலாம், ஆனால் என் கிருபையும் வல்லமையும் எல்லாவற்றிற்கும் மேலானது.